அனைத்து புதுவை மக்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். நேற்று புதுவையில் பெஞ்ச 14.7 சென்டிமீட்டர் அளவிலான மழைக்கே இன்னைக்கு புதுவையை ஸ்தம்பித்து நின்று கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமான பிரச்சனைகள் என்னென்னு வரிசையோட பார்த்தோம்னா, மெயின் பிரச்சனை வந்து அரசாங்கம் வந்து இம்மீடியட்டாக ஒரு ப்ரோஆக்டிவான ஆக்ஷன் எடுக்காதது அது மெயின் காரணம். இதை நாங்கள் அன்னைக்கே ஆன்டிசிபேட் பண்ணி தான் நம்ம வந்து ஜே.சி.எம். மக்கள் மன்றம் மூலிமா நாங்கள் வந்து தூர்வாரியே தீரணும், மழை வரப்போது இந்த நேரத்தில் வந்து மக்கள்லாம் உண்மையாகவே கஷ்டப்பட போகிறாங்க, இதுக்கு வந்து தூர் வாரணும்னு சொல்லி எங்கள் மன்றம் சார்பாக எல்லாம் அந்த தொகுதியில் இறங்கி வேலை செஞ்சப்ப பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து அங்கே வேலை செய்யணும்னு சொல்லி ஒரு கேஷுவல் ட்ரெஸ்ஸில் வந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்கள கூப்பிட்டு மிரட்டி இதை நீங்கள் இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்பவும் அங்கே இருக்கிற மக்கள்லாம் சொன்னாங்க, ஏங்க ஒருத்தர் பண்ணுறதை ஏன் நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க, பண்ணுறவங்கள செய்ய விடுங்க, எங்கள் வீட்டில் வந்து புழு பூச்சி பாம்பெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துடுது, தண்ணி வந்தாலும் எங்களால் குப்பையும் வேடுமா எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் வருது, நீங்கள் பண்ணுறவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க. அப்படி இருந்தும் அதை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டு, லாஸ்ட் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டு போய் இருக்கிறவங்கள ஹராஸ் பண்ணி அவங்கள வந்து மன உடைச்சலை கொடுத்து அவங்க அன்னைக்கு வந்து அதை கைவிடும் ஒரு சூழ்நிலை வந்து அரசாங்கம் கொண்டு வந்து விட்டாங்க. அப்படி இருந்தும் சில இதெல்லாம் தூர் வாரினது காரணம்னால தான் இன்னைக்கு காமராஜர் நகர் சில இடங்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கு. பட் இதே வந்து நிறைய இடத்த வந்து தூர் வார அப்பவும் விடாமல் இருந்தனால தான் இன்னைக்கு இவ்வளோ ஸ்தம்பிச்சு போன இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் அந்த காவா கரெக்டாக தூர் வாரலையோ அந்த இடம் தான் மெயின் ப்ராப்ளம் இருந்தது. இது செகண்ட் மெயின் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக். எல்லாருமே வந்து இது வந்து நம்ம பொதுமக்கள் நம்மளும் இதை வந்து ஒரு முக்கியமான அங்கமாக இதை மனசில் கருதி நம்மளும் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை, பிளாஸ்டிக் பேப்பர்ஸை, பிளாஸ்டிக் பேக்ஸ் எல்லாம் வந்து நம்ம தூக்கி போடக்கூடாது. ஒன்று வந்து இந்த மாதிரி தூக்கி போடும் போது இந்த மாதிரி ட்ரைனேஜ்லலாம் இந்த காவாலெல்லாம் போய் இது அடைச்சிக்கும். அடைச்சினாலே தண்ணி அது போக வழி இல்லாமல் இது ஒரு டிஸ்டர்பன்ஸ், அந்த சேனலில் டிஸ்டர்ப் ஆகும். இதனால நம்மளுக்கு வந்து மழை நீர் வந்து அது கடலுக்கு போகாமல் டிஸ்டர்ப் பண்ணும். நம்பர் 3 வந்து பிளாஸ்டிக் இருக்கும் போது தண்ணி வந்து மண்ணுனால உரிய முடியாது. ஸோ மண் உரிய முடியலன்னா அந்த தண்ணி வந்து கிரவுண்ட் வாட்டர்ல போய் அது சேராம அது மேலேயே வந்து மேலாப்லேயே போயிட்டு இருக்கும். ஸோ திடீர்னு மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி உள்ள போகாம பழைய தண்ணி உள்ள போகாம இருந்ததுனால அந்த காவா வந்து சீக்கிரமா அது ஃபுல்லாகி வெளியில வர ஆரம்பிக்கும். இந்த மழை தண்ணியெல்லாம் உள்ள வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இன்னொன்று இது மெயினாக வந்து பிரச்சனை என்னன்னா இந்த மாதிரி நேரத்துல தான் கழிவு நீரும் குடிநீரும் கலந்துருது. இந்த மாதிரி இது பண்ணும்போது உடல் நோய்கள் வந்துடுது. பொதுமக்கள் 7 பேர் உயிரிழந்திருக்காங்க இந்த விஷயத்துல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்மையாவே கவர்மெண்ட் வந்து ப்ராக்டிவ் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். வருமுன் காப்போம் மாதிரி நம்ம வந்ததுக்கு அப்புறம் இதை வந்து எடுத்து பண்றதை விட இதெல்லாம் முன்னாடியே ஆன்டிசிபேட் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு தெரிஞ்சுதான் நம்ம பண்றோம். பண்றவங்களுக்கு நீங்க உண்மையாவே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இது வந்து யார் பண்றாங்கன்னு முக்கியம் இல்லை, இது எதுக்காக பண்றோம், மக்களோட நலனுக்காக பண்றோம், மக்கள் வந்து பிரச்சனை இல்லாம வாழ்வுங்கிறதுக்காக பண்றோம். ஆல்ரெடி அவங்களுக்கு 1008 விஷயங்களை வந்து அவங்க பிஸியா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும்போது அவங்க இயல்பு வாழ்க்கையே பாதிக்கப்படுது. இதுல வந்து அவங்க குடும்பத்தை பார்த்துக்கணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், அவங்களும் வேலைக்கு போகணும். இதெல்லாம் வந்து ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நம்ம வந்து உண்மையாகவே கண்டிச்சு அரசாங்கம் உரிய தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது போக 85க்கு மேற்பட்ட ஏரியும் 600க்கு மேல குளங்களும் இன்னைக்கு ஒழுங்கா தூர்வாரப்படாம ஆழப்படுத்தப்படாம இன்னைக்கு வந்து எல்லாமே அந்த மழை நீர் வந்து அதுவே ஃபில் ஆகி வெளில வேஸ்டா நீர் வந்து வேஸ்டா போற மாதிரி இருக்கு. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இம்மீடியட்டா இந்த மழை நின்னதுக்கு அப்புறம் தூர்வாரி அதை ஆழப்படுத்தணும் ஒன்று. இன்னொன்று வந்து ஆழப்படுத்துறதுக்கு அப்புறம் நம்ம வந்து தூர் வாரினதுக்கு அப்புறம் ஏரி குளங்களை அதுக்கப்புறம் கிரவுண்ட் வாட்டர் நம்ம வந்து ஒரு போர் எப்படி போடுவோமோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பூமிக்கு கீழே ஒரு பைப் போட்டு ஹோல்ஸ் மாதிரி போட்டு அந்த போர் கான்செப்ட்ல நம்ம உள்ள போட்டு இறக்கும் போது தண்ணிகள் வந்து வெளியே தேங்காம இது வந்து நிலத்துக்கு போகும். நீர் வந்து நிலத்துக்கு போகும்போது அந்த நீர் வந்து நம்மளுக்கு வந்து குடிநீரா வந்து என்னைக்குமே வந்து கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இந்த கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது மக்களுக்கு வந்து அது வந்து ஃபியூச்சர்ல பயன்படுற ஒரு பொருளாக இருக்கும். இன்னைக்கு வந்து வந்து எல்லாமே அனாவசியமா வேஸ்டா இது எல்லாமே வந்து கடல்ல போய் வீணா கலந்து இது யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம போயிடுது. ஸோ இந்த மாதிரி சில திட்டங்களை வந்து இம்மீடியட்டா முன் வந்து இதே மாதிரி ஜான்குமார் அண்ணன் எம்எல்ஏ மினிஸ்டர் அவர்கள் வந்து நேற்று வந்து குடிநீரை எப்படி மழை நீரை குடிநீரை எப்படி சேர்த்து வைக்கணுங்கிறத ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மழை நீர்ல தான் உங்களுக்கு ஏகப்பட்ட சத்து, தண்ணியில தேவைப்படுற அனைத்து மினரல்ஸ் சத்து எல்லாமே அதுல வந்து நேச்சுரலாகவே கிடைக்கும். நம்ம என்னதான் நீங்க ஃபில்டர் பண்ணாலோ இது பண்ணாலும் நிறைய உயிர் சத்து, தண்ணீர் இருக்கக்கூடிய உயிர் சத்துக்கள் வந்து அது இறந்துருது. அதனால இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம பிடிச்சி அந்த மாதிரி பராமரித்து இந்த மாதிரி இருட்டில் வச்சு நம்ம இதை வந்து நம்ம சமைக்கிறக்கோ டெய்லி குடிக்கிறக்கோ இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது உண்மையாகவே ரொம்ப நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்க முடியும். புதுவைக்கு தண்ணீர் பிரச்சனை முற்றிலுமாக நம்ம வந்து இதை தீர்க்க முடியும். இது நம்ம கையில தான் இருக்கு. நீங்கள் எல்லாரும் இதை சேர்ந்து நம்ம ஒன்று கூடி இதுக்கு நல்ல ஒரு தீர்வாக நம்ம கொடுத்தாகணும். இது அரசாங்கம் மட்டும் இல்லாமல் மக்களும் நம்ம முன் வந்து நம்மளும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு சில விஷயங்கள் நம்ம எடுத்து பண்ணணும். அரசாங்கமும் இனிமேல் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இப்போவே இமீடியட்டாக இந்த டைம்லேயே நடவடிக்கை எடுக்கணும். இது ஒரு நம்மளுக்கு ஒரு பாடமாக எடுத்துட்டு நெக்ஸ்ட் டைம் இது வராமல் நம்ம எப்படி காக்கணுங்கிறது தான் நம்மளோட கடமையாக நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.